சண்டிகர் விமான நிலையத்தில் CISF பெண் அதிகாரி பாஜக MP Kangana ரணாவத்தின் கன்னத்தில் அறைந்தது பரபரப்பை ஏற்படுத்தியது. டெல்லியில் போராடிய விவசாயிகளை காலிஸ்தான் தீவிரவாதிகள் என்று கூறியதால் தாக்கியதாக அந்த பெண் அதிகாரி தெரிவித்துள்ளார்.
ஹிமாச்சல பிரதேசத்தின் மண்டி தொகுதியில் பாஜக சார்பில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற நடிகை கங்கனா ரணாவத் டெல்லிக்கு செல்வதற்காக சண்டிகர் விமான நிலையம் வந்தார். அங்கு பாதுகாப்பு பணியிலிருந்த CISF பெண் காவலர் குல்விந்தர் கவுர் கங்கனாவை சோதனை செய்தார். அப்போது பெண் காவலர் கங்கனாவின் கன்னத்தில் அறைந்ததாக தகவல் பரவியது. டெல்லியில் வேளாண் சட்டத்திற்கு எதிராக போராடிய விவசாயிகளை காலிஸ்தான் ஆதரவாளர்கள் என்று கங்கனா விமர்சனம் செய்திருந்தார். அந்த போராட்டத்தில் தனது தாயாரும் இடம்பெற்றிருந்ததாகவும் விவசாயிகளை கொச்சைப்படுத்தி பேசியதால் கங்கனாவை அறைந்ததாகவும் குல்விந்தர் கவுர் தெரிவித்துள்ளார்.
की 100 रुपए के लिए बैठी है आंदोलन में, ये बैठेगी वहाँ पे, मेरी माँ बैठी थी उस टाइम जब इसने बयान दिया था।
CISF பெண் காவலர் தன்னை அறைந்ததை கங்கனா ரணாவத் சமூக வலைதளங்களில் வீடியோ வெளியிட்டு உறுதிப்படுத்தியுள்ளார். தான் தற்போது நலமாக இருப்பதாகவும் ஆனால் பஞ்சாபில் பயங்கரவாதம் அதிகரித்திருப்பது வருத்தமளிப்பதாகவும் அவர் கூறியுள்ளார்.
मुझे बहुत ज़्यादा फ़ोन कॉल्स आ रहे हैं, मीडिया के भी और मेरे शुभचिंतकों के भी। सबसे पहले तो I am safe, I am perfectly fine. आज चंडीगढ़ एयरपोर्ट पे जो हादसा हुआ वो सिक्योरिटी चेक के साथ में हुआ। वहाँ पे मैं सिक्योरिटी चेक करके जैसे ही निकली तो दूसरे कैबिन में जो महिला थी, जो सुरक्षा कर्मचारी थी CISF की, उन्होंने मेरे उनके पास या उनको क्रॉस करने का इंतज़ार किया और साइड से आकर जो है मुझे मेरे फेस पे हिट किया और गालियाँ देने लगी। और जब मैंने उनको पूछा कि उन्होंने ऐसा क्यों किया तो उन्होंने कहा कि वो फार्मर्स प्रोटेस्ट को जो है वो सपोर्ट करती हैं। और I am safe, but my concern is कि जो आतंकवाद और उग्रवाद पंजाब में बढ़ रहा है, how do we handle that?
இதற்கிடையே கங்கனாவை அறைந்த CISF பெண் காவலர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ளார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.